சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலால் இன்று விடுவிக்கப்பட உள்ள palastine கைதிகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலால் இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற palastine கைதிகளின் விடுதலை தொடர்பான சில விவரங்களை palastine கைதிகள் ஊடக அலுவலகம் வெளியிட்டிருக்கின்றது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட முப்பத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் பல்வேறு தண்டனை அனுபவித்து வருகின்ற நாற்பத்தி எட்டு கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக முப்பது குழந்தைகள் மற்றும் பெண் கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் இருபது கைதிகளும் விடுவிக்கப்பட்டு palastine பகுதிகளுக்கு வெளியே நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. நாற்பத்தி மூன்று கைதிகள் ஃபத்தாவின் ஒரு பகுதியாக இருக்கின்றார்கள். இருபத்தி நான்கு கைதிகள் ஹமாசுடன் இணைந்திருக்கிறார்கள். பத்தொன்பது பேர் palastine இஸ்லாமிய ஜிஹாத்தை சேர்ந்தவர்கள். நான்கு கைதிகள் palastine விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்டின் உறுப்பினர்கள் என்றும் இருவர் palastine விடுதலைக்கான ஜனநாயக முன்னணியைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலின் சேனல் டுவெல் ஒளிபரப்பாளரின் கூற்றுப்படி சின்பெட் உள் பாதுகாப்பு சேவை விரைவில் விடுவிக்கப்பட இருக்கின்ற palastine கைதிகளின் குடும்பங்களை கொண்டாடுவதற்கு எதிராக எச்சரித்திருக்கிறது. இந்த மாத தொடக்கத்தில் கைதிகளின் முந்தைய விடுதலைக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட கிழக்கு ஜெருசலேமில் பன்னிரண்டு பாலஸ்தீனர்கள் ஹமாஸ் கொடிகளை அசைத்தும் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டாடுவது போன்ற வீடியோக்கள் வெளிவந்ததை அடுத்து இஸ்ரேலிய படைகள் பன்னிரண்டு பாலஸ்தீனர்களை கைது செய்திருக்கின்றன. காசா போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்ததிலிருந்து விதிக்கப்பட்ட மகிழ்ச்சியின் வெளிப்பாடுகள் மற்றும் ஹமாசுடன் அடையாளப்படுத்துதல் ஆகியவற்றின் மீதான தடையை இவர்கள் மீறியதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் கீழ் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான palastine கைதிகளை விடுவித்ததற்கு ஈடாக அக்டோபர் ஏழாம் தேதியன்று சிறைப்பிடிக்கப்பட்ட முப்பத்தி மூன்று கைதிகளை ஹமாஸ் விடுவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் கொலம்பியாவைச் சேர்ந்த இருநூறு பேரை நாடு கடத்திய america என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவிலிருந்து கொலம்பியாவைச் சேர்ந்த இருநூறு பேர் நேற்றைய தினம் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற donaldtrump அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுகின்ற நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியிருக்கிறார். இந்த நிலையில் முதலாவதாக கொலம்பியாவைச் சேர்ந்த பலரை ராணுவ விமானங்கள் மூலம் அவர்களின் சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்ற செயற்பாட்டை america ஆரம்பித்திருக்கிறது. மேலும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியிருக்கின்ற புலம்பெயர் அகதிகளை அவர்களின் சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்ற நடவடிக்கையில் முதலாவதாக கொலம்பியாவைச் சேர்ந்த இருநூறு பேர் நேற்று நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் போக்கு நிறைவடைந்து இரு நாடுகளிடையே மீண்டும் விமான சேவைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து கொலம்பிய மக்களை அழைத்து வருவதற்காக இரண்டு ராணுவ விமானங்களை கொலம்பிய அரசாங்கம் அனுப்பி வைத்திருந்தது. இந்நிலையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கொலம்பியாவைச் சேர்ந்த புலம்பெயர்ந்தவர்களை ஏற்றிக்கொண்டு தலைநகர் போகோட்டாவை விமானங்கள் வந்தடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் சிரிய நாட்டின் இடைக்கால அதிபராக முன்னாள் கிளர்ச்சியாளர் குழுவின் தலைவர் அகமது அல் சாரா நியமிக்கப்பட்டுள்ளார் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியை இடைக்கால அரசாங்கத்தின் ராணுவ நடவடிக்கை துறை செய்தி தொடர்பாளர் ஹர்னல் ஹசன் அப்துல் ஹானி தெரிவித்திருக்கின்றார். மேலும் புதிய அரசியலமைப்பு வரைவு செய்யப்படுகின்ற வரை தற்காலிக சட்டமன்ற குழுவை அமைக்க அல் சாராவுக்கு அதிகாரம் அளிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அகமது அல் சாரா கடந்த மாதம் அசாத்தை வீழ்த்திய தாக்குதலுக்கு தலைமை தாங்கிய இஸ்லாமிய முன்னாள் கிளர்ச்சி குழுவான ஹயாத் தக்ரீர் அல் சாமின் தலைவராவார். இந்த நிலையில் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஹயாத் தக்ரீர் அல் சாம் ஆளும் கட்சியாக மாறியிருக்கிறது. அரசாங்கத்தின் வீழ்ச்சியுடன் முன்னாள் சிரிய ராணுவம் சரிந்த நிலையில் புதிய ஒருங்கிணைந்த தேசிய ராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகளை உருவாக்க அல் சாரா அழைப்பு விடுத்திருக்கிறார். எனினும் இடைக்கால அரசாங்கம் எவ்வாறு முன்னாள் கிளர்ச்சி குழுக்களை ஒன்றிணைக்க முடியும் என்பது குறித்து கேள்விகள் எழுந்திருக்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு தழுவிய பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நபர் கைது என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. கனடாவில் நாடு தழுவிய பிடிவாரண்ட் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஆல்பர்டா போலீசார் குறித்த நபரை ஏர்ட்ரைட் பகுதியில் வைத்து கைது செய்ததாக தெரிவிக்கின்றார்கள். மேலும் இந்த நபர் தேடப்பட்டு வந்தார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வேகமாக வாகனத்தை செலுத்தியதாகவும் வாகனங்களில் சட்டவிரோதமான முறையில் ட்ரிண்டட் கண்ணாடிகளை பொருத்தியிருந்ததாகவும் குற்றம் சுமத்தி இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனினும் இந்த நபர் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைகளில் இவர் ஒரு தேடப்பட்டு வருகின்ற குற்றவாளி என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சந்தேக நபரிடமிருந்து துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சந்தேக நபர் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் எனவும் சந்தேக நபர் தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் பதினெட்டு வயதிற்கும் குறைந்த பதின்ம வயதுடையவர் என்பதால் இவர் பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வரலாற்றில் முதல் முறையாக ஜெர்மனியில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக எடுக்கப்பட்ட பயங்கர முடிவு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. german வரலாற்றிலேயே முதன்முறையாக புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியொன்று ஆதரவளித்த பிரேரணை ஒன்று நாடாளுமன்றத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது ஜெர்மனியை சமீப காலமாக கத்திக்குத்து தாக்குதல்கள் உலுக்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த தாக்குதல்களின் பின்னணியில் புலம்பெயர்ந்தோர் இருக்கும் விடயம் அரசியலாகி இருக்கிறது. மேலும் தெரிய வருகையில் இப்படி புலம்பெயர்ந்தோர் நம் பிள்ளைகளை கொன்று கொண்டே இருப்பதை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாமா என எதிர்க்கட்சியினர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்நிலையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்யு கட்சிகளின் கூட்டணி புலம்பெயர்தல் மற்றும் புகலிட விதிகளை கடுமையாக கட்டுப்படுத்துவது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் பிரேரணை ஒன்றை முன்வைத்தது. புலம்பெயர்தல் எதிர்ப்பு வலதுசாரி கட்சியான ஏ எஃப் டி கட்சி இந்த பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களிக்க german வரலாற்றில் முதன்முறையாக வலதுசாரி கட்சியொன்றின் உதவியுடன் பிரேரணை ஒன்று வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏ எஃப் டி கட்சியின் தலைவரான ஆலிஸ் வீடல் இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்றும் ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி என்றும் புகழ்ந்திருக்கின்றார். இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்ததால் அதிர்ச்சியடைந்த ஆளும் கட்சியினர் உட்பட மற்ற கட்சியினர் எதிர்ப்பு குரல் எழுப்ப நாடாளுமன்றம் கூச்சலும் குழப்பமுமாக சந்தை கடை போல மாறியிருக்கிறது. மேலும் பிப்ரவரியில் ஜெர்மனியில் பொதுத் தேர்தல் நடைபெற இருப்பதால் அந்த பிரேரணை சட்டமாக அமுலாகுமா என்பது சந்தேகமே. மேலும் அப்படியே இது சட்டமாக அமுல்படுத்தப்படுமானால் இது ஐரோப்பிய ஒன்றிய விதிகளுக்கு எதிரானது என்பதால் மேலும் குழப்பங்களே உருவாக இருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடுவானில் நேருக்கு நேர் மோதி விமானம் விபத்து என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் சுமார் அறுபது பேருடன் பயணித்த விமானம் தரையிறங்க முன்னர் ஹெலிகாப்டர் ஒன்றுடன் நடுவானில் மோதி விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த விமான விபத்தை அடுத்து ரொனால்டு ரீகன் தேசிய விமான நிலையத்தில் அனைத்து விமானங்களின் புறப்பாடுகளும் தரையிறக்கங்களும் நிறுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பெடரல் ஏவியேஷன் நிர்வாகம் கருத்து தெரிவிக்கையில், பி எஸ் ஏ ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான C R J seven hundred jet தாமதமாக விமான நிலையத்தை நெருங்கும் போது சிகோர்ஸ்கை எச் சிக்ஸ்டி என்ற ஹெலிகாப்டருடன் மோதியிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பாக எஃப் ஏ ஏ மற்றும் என் டி எஸ் பி விசாரணை நடத்தும் என்றும் என் டி எஸ் பி விசாரணையை வழிநடத்தும் என்றும் விமான நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. போடோமெக் நதிக்கு அருகில் உள்ள ரீகன் தேசிய விமான நிலையத்தில் சிறிய விமானம் கீழே விழுந்தது உறுதி செய்யப்பட்டது என்று கொலம்பிய தீயணைப்பு மற்றும் மருந்து சேவைகள் துறை தெரிவித்துள்ளது. இறுதியாக மலேசியாவில் கடும் மழை, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. மலேசியாவில் கனமழை பெய்து வருகின்ற நிலையில் பல இடங்களில் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குறித்த கனமழையினால் ஐந்து பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தங்கள் வசிப்பிடங்களை விட்டு வெளியேறி நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்திருக்கிறார்கள். மேலும் மலேசியாவின் சபா மற்றும் சரவாக்கின் சில பகுதிகளில் எழுநூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை பதிவானதாக அந்த நாட்டு வானிலை மையம் குறிப்பிட்டிருக்கிறது. இதனிடையே நாளை வரை கனமழை தொடரும் என மலேசிய வானிலை ஆய்வு மையமும் எச்சரித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.